வணக்கம். கூர்ம ஜெயந்தி ஜூலை இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று கூர்ம ஜெயந்தி விஷ்ணுவின் அவதாரங்களை பெறுவதற்கு உகந்த நாள். தமிழ் மாதம் ஆனி பதினெட்டு அன்று கூர்ம ஜெயந்தி விஷ்ணுவின் கூர்ம அவதாரத்தின் கொண்டாட்டம் அனுசரிக்கப்படுகிறது. இது மங்களகரமான தொடக்கங்கள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. அனைத்து இந்து பண்டிகைகளிலும் கூர்ம ஜெயந்தி என்பது மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஆமை அவதாரமான கூர்மாவை கொண்டாடும் மிகவும் புனிதமான மற்றும் மங்களகரமான பண்டிகைகளில் ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கூர்ம ஜெயந்தி ஜூலை இரண்டு செவ்வாய்க்கிழமை இன்று நடைபெறுகிறது. கூர்ம ஜெயந்தி அப்படின்னா இந்து மதத்தில் ஆழமான மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டாட ஒரு பண்டிகையாகும் கொண்ட பண்டிகை. இந்து புராணங்கள் படி இந்த நாளில் விஷ்ணு தனது கூர்ம அவதாரத்தில் க்ஷீர சாகர மந்தனின் போது பிரம்மாண்டமான மந்தாரஞ்சல் பர்வதத்தை தனது முதுகில் தூக்கியதாக நம்பப்படுகிறது. அன்னையிலிருந்து கூர்ம ஜெயந்தி இறைவனின் ஆமை பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. கூர்ம ஜெயந்தி வந்து மகாவிஷ்ணுவின் கூர்ம அவதாரம் உணர்த்தும் உண்மைகள், புராண கதை. ஆனி மாத கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்கிறது. கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்க துணை நின்ற அரிய அவதாரம். உருவு கொண் உருவு கண்டு இகழாமல் அதன் பெருமை கண்டு போற்ற வேண்டும் என்பதே கூர்ம அவதாரத்தினுடைய நோக்கம். பணிவு கொண்டு மலை சுமந்த கூர்ம மூர்த்தி பாற்கடல்ல இருந்து அனைத்தையும் மீட்டு கொடுத்தார். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு அரக்கர்களை அழிக்க பல்வேறு அவதாரங்களை எடுத்திருக்காரு. ஆனால் அவர் எடுத்த கூர்ம அவதாரம் யாரையும் அழிப்பதாக அல்ல. மேருமலையை மத்தாக கடையும் போது அதை தாங்கி நிற்பதற்காக எடுத்த அவதாரம் ஆகும். ஆனி மாத கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அன்றைய தினம் கூர்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. பகவான் மகாவிஷ்ணு பத்து அவதாரங்களை எடுத்திருக்காரு. அதில் முதலாவது அவர் எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம். நீரில் வாழும் மீனாக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இரண்டாவதாக நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமையாக, அதாவது கூர்மமாக அவதாரம் எடுத்தார்.
பாற்கடலில் அமிர்தம் பெறுவதற்காக தேவ அசுரர்களுக்கு உதவி செய்கிறாரு. அதே மகாவிஷ்ணு தான் அமிர்தம் கிடைத்தவுடன் அதை பகிர்ந்து கொடுப்பதற்காக மோகினியாக அவதரிக்கிறார். ஆமை அற்புதமான உயிரினம் என்பதை அவர் ஆமையாக அவதரித்தார் என்கின்றன புராணங்கள். அவதாரத்தின் மகிமை. தசாவதாரத்தில் இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணுவின் பிற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்கள். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பாற்கடலில் இருந்த பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். தேவேந்திரன் கர்வம். தேவலோக பெண் ஒருத்தி மகாலட்சுமி கொடுத்த மலர் மாலையை தலையில் தனது வீணையில் சுற்றி கொண்டு பிரம்மலோகம் வழியாக போகிறாள். அப்போது வழியில் துர்வாச முனிவரை சந்திக்கிறாள். அவரை வணங்கியவள் தன்னிடம் உள்ள மாலையை அவரிடம் கொடு கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட முனிவர் அந்த மாலையுடன் தேவலோகம் நோக்கி போகிறாரு. எதிரே தேவேந்திரன் யானை மீது அமர்ந்து வந்து கொண்டிருந்தான். அவனிடம் அந்த மலர் மாலையை கொடுத்தார் முனிவர். தேவேந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் தலையில் வைத்தான். யானையோ தன் துதிக்கையால் அந்த மாலையை எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்தது. தேவர்கள் கோட்டையில் துர்வாசருக்கு கடும் ஆத்திரம் வரவே லக்ஷ்மி தேவியின் பிரசாதத்தை அவமதித்ததால் மூன்று உலகங்களிலும் லக்ஷ்மி கடாட்சம் அழியட்டும் என சாபமிடுறார். இந்திரன் பதறிப்போய் முனிவரின் காலில் விழுறாரு. அதனால் துர்வாசர் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் கூட லக்ஷ்மி கடாட்சம் இல்லாததால் உலகமே வறுமையில் ஆழ்ந்தது. இதனை அறிந்த அர அசுரர்கள் தேவேந்திரனின் கோட்டைக்குள் புகுந்து போர் செய்கிறாங்க. அமிர்தம் பருக ஆசை. போரில் அசுரர்கள் வீழ்ந்தாலும் அசுரகுருவான சுக்கராச்சாரியாரின் சஞ்சீவ மந்திரத்தினால அவர்கள் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று எழுறாங்க. ஆனால் தேவர்களில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வழி இல்லை. இதனால் தேவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. இதனை பார்த்த தேவேந்திரன் பிரம்மன் தயையை நாடினான். உடனே பிரம்மா மகாவிஷ்ணுவுடன் தேவேந்திரனை அழைச்சிட்டு போகிறாரு. அதற்கு விஷ்ணுவோ அமிர்தம் பருகினால் மட்டுமே சாகா வரம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பாற்கடலை கடைய வேண்டும் என்று ஆலோசனை சொல்கிறாரு. மலையை தாங்கி கூர்மம். அசுரர்களை உதவிக்கு அழைத்த தேவர்கள் அவங்களும் அமிர்தம் தருவதாக சொல்கிறாங்க. வாசுகி பாம்பை கயிறாக கயிறாக்கி மேருமலையை மத்தாக கடையிறாங்க. அசுரர்கள் தலைப்பகுதியிலும் தேவர்கள் வால் பகுதியிலும் பிடித்து கொண்டு மலை பிடித்து கொண்டுறாங்க. ஆனாலும் மலை அசையவில்லை. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக மாறி உருமாறி கடலுக்கு அடியில் போய் மலையை தன் முதுகில் வந்து சுமக்கிறாரு. மகாலட்சுமி அவதாரம். பாற்கடல்லேருந்து வரியாக பல பொக்கிஷங்கள் வந்தது. அதிலிருந்து பல நல்லவைகளை தேவர்கள் வந்து கைப்பற்றி கொள்கிறாங்க. மகாலட்சுமி மகா மகாவிஷ்ணுவை வந்து மணந்தார். காமதேனு, ஐராவதம், கற்பகம் ஆகிய பல பொருட்கள் தேவர்களிடம் போனது. வருணி, சுராதேவி அழகு மங்கையர்களை அசுரர்கள் கைப்பற்றாங்க. கடைசியாக அமிர்த கலசம் தாங்கி தன்வந்திரி பகவான் தோன்றார். நான்கு கைகளுடன் அவதரித்த அவர் கைகளில் சீந்தில் கொடி, அட்டைப்பூச்சி, அமிர்த கலசம், கதாயுதம் தரித்திருக்காரு. இவர் மருத்துவரின் தலைவராகிறார் தலைவரானார். மோகினி அவதாரம். தன்வந்திரி பகவானின் கையில் இருந்த அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பலத்த போட்டி ஏற்படுது. அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் நீண்ட ஆயுள் பெற்று தேவர்களை தொடர்ந்து பெருமைப்படுத்துவார்கள் சரி கொடுமைப்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்து அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்ய மோகினி அவதாரம் எடுக்கிறார் திருமால். சனியின் அம்சம் கூர்ம அவதாரம். பகவானின் த தசாவதாரத்தில் தசாவதாரத்தில் கூட நவகிரக அம்சங்கள் இருக்குது. ராமன் சூரியனின் அம்சமாகவும், கிருஷ்ணன் சந்திரனின் அம்சமாகவும், வீரம் நிறைந்த நரசிம்மர் அங்காரகனின் அம்சமாகவும், கல்கி புதனின் அம்சமாகவும், வாமனர் குருவின் அம்சமாகவும், பரசுராமர் சுக்கிரனின் அம்சமாகவும், கூர்மம் சனியின் அம்சமாகவும், வராகன் ராகுவின் அம்சமாகவும், மச்சம் கேதுவின் அம்சமாகவும் வேத சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்படுது. இந்த வரிசையில் சனிக்குரியவராக கருதப்படுபவர் இன்று ஜெயந்தி நாள் காணும் கூர்ம அவதார மூர்த்தி. மற்ற அவதாரங்களெல்லாம் தீயவர்களை அழிக்க எடுக்கப்பட்ட அவதாரங்கள் ஆகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்க துணை நின்ற அவதாரம். கூர்ம அவதார ஆலயங்கள் எங்கெல்லாம் இருக்குன்னா, கூர்ம அவதார நிகழ்வுகள் அனைத்தும் கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் ஆலயத்தில் கருங்கல் சிற்பமாகவும், பாங்காக்கின் விமான நிலையத்தில் வண்ணமிகு சுதை சிற்பமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் ஸ்ரீகாக்குளம் மாவட்டம் ஸ்ரீ கூர்மம் என்ற ஊரில் கூர்ம அவதாரத்திற்கான கோவில் இருக்குது. கருவறையில் ஆமை வடிவில் அருள்பாலிக்கிறார் பெருமாள். ஸ்வேத மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் அதன் பின் வந்தவர்களால் இத்திருப்பணி செய்யப்பட்டது. ஸ்வேத மன்னனுக்கு அருளிய திருமால் இந்த தலத்தில் கூர்ம நாயகி தாயாருடன் ஸ்ரீ கூர்மநாதராக அருள் பாலிக்கிறார். இறைவனின் திருமுகத்தில் உள்ள திருநாமம் வெள்ளி தகட்டிலையும், விழிகள் தங்கத்தாலும், வால் பகுதி சால கிராமத்தாலும் அமையப்பெற்றிருக்கிறது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட இந்த ஆலயத்தில் ஆமைகளும் வளர்க்கப்படுகிறது. கூர்ம அவதாரத்திற்கு என் என உலகில் உள்ள ஒரே கோயில் இதுதான். சுவாமி தேசிகன் இயற்றிய தசாவதார துதியில் இந்த கூர்மமூர்த்தி சனிதோஷம் தீர அருள்பவர் அப்படின்னு கூற குறிப்பிடப்பட்டிருக்கு. அனைத்து இந்து பண்டிகைகளிலும் கூர்ம ஜெயந்தி என்பது மகாவிஷ்ணுவின் அவதாரணமான அவதாரமான ஆமை அவதாரமான கூர்மாவை கொண்டாடும் மிகவும் புனிதமான மற்றும் மங்களகரமான பண்டிகைகளில் ஒன்று.
கூர்ம ஜெயந்தி என்பது இந்து மதத்தில் ஆழமான மத மற்றும் ஆன்மீக முக்கியத்தை கொண்ட ஒரு பண்டிகை. இது விஷ்ணுவின் தெய்வீக அவதாரத்தை கொண்டாடப்படுகிறது. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.